ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Online job ஒரு அருமையான வெப்சைட் பார்க்கலாம். இப்போ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மோஸ்ட்லி நம்ம பார்த்தோன்னா இப்போ டைப் பண்ணி கெயின் பண்ணுறது, வீடியோ பார்த்து நம்ம கெயின் பண்ணுறது, அது எல்லாமே உலகளவில் இருக்கிற வெப்சைட் பார்த்தோம். இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வெப்சைட் பார்த்திங்கன்னா ஒரு இந்தியன் வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் நீங்கள் கெயின் பண்ணுறது ஒரு ஒரு பாயிண்ட்டுமே நம்ம வந்து இந்தியன் ருப்பியாக நம்மளுக்கு வரும். இப்போ இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கெயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உங்கள் பேடிஎம் அக்கௌண்ட்டு இல்லை பேபால் அக்கௌண்ட், அந்த மாதிரி பேடிஎம் அக்கௌண்ட் இருந்ததுன்னா அதிலே நம்ம டேரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்தீங்க, இதில் வந்து நான் ஒரு உண்மையை சொல்கிறேன். என்னென்னா, ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பைசா வரும். நம்ம இந்தியன் ருப்பிக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பைசா வரும். அந்த ஒன் வீடியோ எவ்வளோ நேரம் ஓடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி செவன் செகண்ட்ஸ்லேருந்து சிக்ஸ்டி செகண்ட்ஸ் வரைக்கும் ஓடும். Forty seven seconds minimum, seventy two seconds maximum, இவ்வளோ தான். அதுக்கு மேலே செகண்ட்ஸ் அதிகமாக ஆகாது. எயிட்டி செகண்ட்ஸ் மேலே இருக்கவே இருக்காது. ஒரு ஒரு வீடியோவுக்கும் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் வரும். அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பைசா. இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நீங்கள் சம்பாதிக்க முடியும். இப்போது ஒரு வீடியோ வந்து ஒன் மினிட் மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒன் மினிட் வச்சுக்கோங்க. இப்போ தேர்ட்டி மினிட்ஸ்க்கு தேர்ட்டி வீடியோஸ் பார்க்கலாம். ஒரு மணி நேரத்துலேயே நீங்கள் வந்து ஐம்பது ரூபாய் சம்பாதிக்க முடியும். ஒரு நாள்லேயே நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து மற்ற ஆப் மற்ற வெப்சைட்டை விற்றுட்டு இந்த வெப்சைட்டை வந்து இன்றைக்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாளில் நீங்கள் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து withdraw பண்ண முடியும். withdraw பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த சிங்கிள் வெப்சைட்டே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இனிமேல். அது எப்படின்னு பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இப்போ இதில் முக்கியமானது என்னென்னா, இப்போ இந்த வெப்சைட் வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் மெயில் வரும். ஒன் டு டூ டேஸ் ஆகும். அது வந்து கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டை யூஸ் பண்ண முடியும். அப்படி மெயில் எதுவும் வரல அப்படின்னா நீங்கள் அந்த வெப்சைட்குள்ளே போய் லாகின் பண்ணி பாருங்கள். லாகின் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வீடியோஸ் வந்து காமிச்சிது அப்படின்னா நீங்கள் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ நான் இப்போ எப்படின்னு சொல்கிறேன், வாங்க வியூவர்ஸ் வீடியோக்குள்ளே போக. இப்போ நம்ம டேரெக்டாக கூகுளில் வந்து டைப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போய்க்கலாம். இப்போ கூகுளில் போயிட்டு paisaad அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இப்போ இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து க்ரோமில் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபயர்ஃபாக்ஸில் இன்னொரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த அக்கௌண்ட்டில் வந்து என்ன கொடுக்கணும் அப்படின்னா இமெயில் ஐடி மட்டும் வேறு கொடுக்கணும். ஆனால் ஃபோன் நம்பர் வந்து அதே ஃபோன் நம்பர் கொடுத்துக்கலாம். மெயில் ஐடி மட்டும் வேறு மெயில் ஐடி கொடுத்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறையா உங்களுக்கு இந்த மாதிரி இருந்ததுன்னா கூகுள் க்ரோமு, அந்த மாதிரி ஃபயர்ஃபாக்ஸ், அந்த மாதிரி என்னென்ன இருக்கோ, ஒப்பேரா, அந்த மாதிரி எது இருக்கோ நீங்கள் அதில் வந்து நீங்கள் அந்த மாதிரி சைன்இன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபோனில் பண்ணிங்க அப்படின்னா இன்னொரு ஃபோன் இருக்கா அந்த ஃபோன்லேயும் அது மாதிரி மெயில் ஐடி கொடுத்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து வேறு வேறு ப்ரௌசராக இருக்கணும். ஒரு ஃபோனில் பண்ணிங்கன்னா வேறு வேறு ப்ரௌசராக இருக்கலாம். இன்னொரு ஃபோனில் பண்ணிங்கன்னா இப்போ இந்த ஃபோனில் க்ரோம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னொரு ஃபோன்லேயும் க்ரோம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து மெயில் ஐடி மட்டும் வேறு வேறு கொடுக்கணும். இப்போ ஒரு நாளில் வந்து நீங்கள் ஒரு மினிமம் ஒரு த்ரீ மெயில் ஐடி வச்சு ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் தான் ஒர்க் பண்ணுறேன், ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் தான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னா fifty rupees. So three mail ஐடிக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து உங்களுக்கு வந்து கெயின் பண்ண முடியும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த லாகின்ல paisaad அதுக்குள்ளே போகிறேன். இங்கே பாருங்கள், இப்போ இதில் வந்து சைன் அப் ஹியர்னு இருக்கும். கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் full name, email I D, password, எந்த கண்ட்ரியோ அது கொடுத்துக்கோங்க. ஸ்டேட்டு, செலக்ட் சிட்டி, உங்கள் mobile number, pincode, date of birth, gender, என்ன படிச்சிருக்கீங்களோ அது, ஹாபீஸ் வந்து ரெண்டு ஹாபீஸ் வந்து கேட்பாங்க, ரெண்டு ஹாபீஸ் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு next step sign me up அப்படின்னு இருக்கு. நெக்ஸ்ட்டு ஸ்டெப்னால் இதுக்கப்புறம் எந்த டீட்டெயில்ஸும் கேட்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு உங்களுக்கு மெயில் ஐடிக்கு ஒரு மெயில் வரும். அந்த மெயிலில் வந்து உங்களுக்கு வெரிஃபை பண்ண சொல்லுவாங்க. வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு க்ரீட்டிங் மாதிரி அனுப்புவாங்க. ஸோ அந்த க்ரீட்டிங் வந்து எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு வந்து அக்செப்ட் பண்ணுறாங்களா என்ன அப்படிங்கிறதுக்காக. இப்போ ஒரு நாளில் சில பேருக்கு அக்செப்ட் பண்ணிவிடுவாங்க, சில பேருக்கு ரெண்டு நாள் ஆகும். நீங்கள் அக்செப்டன்ஸ் மெயில் ஐடி மெயில் வரல அப்படின்னா நீங்கள் உங்கள் லாகின் கொடுத்து லாகின் பண்ணி உள்ளே போய் பாருங்கள். உள்ளே போனால் உங்களுக்கு வீடியோஸ் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் வந்து லாகின் பண்ணுறேன். எனக்கு ஏற்கனவே அக்கௌண்ட் இருக்கிறதுனால லாகின் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், வீடியோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது ஜஸ்ட்டு ஒரு வீடியோ வந்து கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸு. டைம் பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபோர் செகண்ட்ஸு. இங்கே பாருங்கள், அந்த வீடியோவிலே பாருங்கள், தேர்ட்டி ஃபோர் செகண்ட்ஸுக்கே உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்போ ஜஸ்ட்டு இந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணுறேன். இங்கே நான் லைக் பண்ணுறது, டிஸ்லைக் பண்ணுறது எதுவுமே பண்ணுறதில்ல. அதே மாதிரி இந்த பேஜில் இது கான்ஸ்டண்ட்டாக இருக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் அப்படி கீழேயும் போகலாம்.
இங்கே பாருங்கள், வீடியோ போயிட்டு இருக்குது. இப்போ இந்த வீடியோ போகும்போது நீங்கள் இந்த பேஜ் இப்படி போய்க்கலாம், இல்லைனா எதுனா மெசேஜ் வருதா பார்த்துக்கலாம், இந்த மாதிரி எது வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் சிலது பார்த்தீங்க, சில வெப்சைட் வந்து நீங்கள் நிறையா வெப்சைட் வந்து ஒர்க் பண்ணியிருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கான்ஸ்டண்ட்டாக இந்த வீடியோவில் தான் நீங்கள் இருக்கணும், வேறு எங்கேயுமே போகக்கூடாது. ஜஸ்ட்டு ஸ்க்ரோல் கூட பண்ண முடியாது. பண்ணிங்க அப்படின்னா வீடியோ வந்து ஸ்டாப் ஆகிடும், அப்படின்னா ரீப்ளே ஆகும். ஸோ இந்த வெப்சைட்டில் அப்படிலாம் கிடையாது. இது ஒரு இந்தியன் வெப்சைட்டு, ரொம்ப செக்யூரிட்டான வெப்சைட்டு. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் வியூவர்ஸ். இங்கே பாருங்கள், முடிஞ்சிடுச்சு. The just thirty two செகண்ட்ஸில் ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ், அதாவது தேர்ட்டி டூ செகண்ட்ஸில் உங்களுக்கு வந்து அஞ்சு பைசா ஃபிஃப்டி பைசா வந்து கிடைக்குது, ஃபிஃப்டி பைஸ் கிடைக்குது. ஸோ நீங்கள் தேர்ட்டி டூ செகண்ட்ஸ்னால் ஒரு சிக்ஸ்டி செகண்ட்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ருப்பி உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு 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 நிமிஷத்தில் ஒரு ரூபா சம்பாதிக்க போகிறீங்க. ஸோ சிக்ஸ்டி மினிட்ஸில் சிக்ஸ்டி ருபீஸ் சம்பாதிக்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியானது. இங்கே லைக்கு டிஸ்லைக் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஜஸ்ட் இந்த வீடியோ முடிஞ்சிச்சுன்னா இங்கே ஸ்டாப் ஆகிடும், உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டு போயிடும். இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ச சரி அமௌண்ட் வந்து கெயின் பண்ணி காமிக்கணுமேன்ட்டு ஜஸ்ட்டு காலையில் உங்களுக்கு இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி கெயின் பண்ண ருப்பீஸு ப்ளஸ் இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் எடுத்ததுனால இது வந்து ஃபிஃப்டி பைஸ் வந்து ஆட் ஆகியிருக்கு. காலையில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் எயிட் இருந்தது, இப்போது ஃபிஃப்டி பைஸ் வந்து ஆட் ஆகிருக்கு. ரொம்ப சூப்பரான வெப்சைட்டு, நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், பேடிஎம் மொபைல் நம்பர் கேட்குது. அந்த பேடிஎம் மொபைல் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ் ஆகிடும், ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இப்போது நான் இது பேமெண்ட் ப்ரூஃபும் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த வீ இந்த வெப்சைட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி செஞ்சதை விட இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் சைன்அப் பண்ணாதான் உங்களுக்கு நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு அக்செப்ட் பண்ணி மெயில் அனுப்புவாங்க, நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். ஸோ இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye bye.